வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். திருவள்ளூர் மாவட்டத்தில் இரண்டு இடங்களில் 1112 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மின்னணு தொழிற்சாலைகள் தொடங்கப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு குடியரசு தினத்தன்று வழங்கப்படவுள்ள பத்ம விருதுகளுக்கான பரிந்துரைகள் இன்று முதல் ஆன்லைனில் பெறப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சித் திட்டம் 269 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும் என்று மாநில அமைச்சர் திரு MRK Panneerselvam கூறியுள்ளார். விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் எந்தவொரு புதிய திட்டமும் வேளாண் பட்ஜெட்டில் இல்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் தில்லி அணி இன்று மும்பை அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் பிள்ளைப்பாக்கம், மணலூர் ஆகிய இடங்களில் 1112 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மின்னணு தொழிற்சாலைகள் தொடங்கப்படும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பன்னூரில் ஜெட் ஒர்க் மின்னணு தொழிற்சாலையின் உற்பத்தியை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், இந்த தொழிற்சாலை 8 மாதங்களில் உற்பத்தியை தொடங்கும் என்றும் 8000 பேருக்கு இது வேலைவாய்ப்பை அளிக்கும் என்றும் கூறினார். பெண்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் 80% அவர்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். உலக அளவில் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் இந்தியா இரண்டாவது இடத்தில் இருந்து வருவதாகவும் இதில் தமிழகத்தின் பங்களிப்பு உள்ளதாகவும் அவர் கூறினார். நடப்பு ஆண்டில் தமிழகத்திற்கான ரயில் திட்டங்களுக்கு 6626 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக கூறிய அவர், மாநிலத்தில் அம்ரித் திட்டத்தின் கீழ் 77 ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மாநிலத்தில் 715 ரயில்வே உயர்மட்ட பாலங்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாக கூறிய அவர், தமிழகத்தில் 8 வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுவதாகவும் குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு நாட்டில் உள்ள அனைத்து மொழிகளுக்கும் முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் தமிழ் மொழி பாதுகாக்கப்பட வேண்டிய சொத்து என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். இந்நிகழ்ச்சியில் மாநில தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செங்கல்பட்டு மாவட்டம் தையூரில் உள்ள IIT வளாகத்தில் அதிவேக விரைவு ரயில் புத்தாக்க திட்டத்தை ஆய்வு செய்த அமைச்சர் அதில் பங்கேற்ற மாணவர்களிடையே கலந்துரையாடினார். மாணவர்களால் தொடங்கப்படும் புத்தாக்க தொழில் நிறுவனங்களுக்கு மத்திய அரசு முழு ஆதரவு அளிக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த அதிவிரைவு ரயில் சேவை திட்டத்தை மேலும் விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளை ரயில்வே மேற்கொள்ளும் என்றும் அவர் தெரிவித்தார். இதுபோன்ற புதுமை தொழில்நுட்பங்களை கொண்டுவரும் மாணவர்களை ஊக்குவிக்க அரசு ஆர்வம் கொண்டுள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார்.
தமிழகத்தில் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சித் திட்டம் 269 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும் என்று மாநில வேளாண் துறை அமைச்சர் திரு எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்று வரும் நிதியாண்டுக்கான வேளாண்மை நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து பேசிய அவர், 2338 கிராம ஊராட்சிகள் தன்னிறைவு பெறும் வகையிலும் விவசாயிகளின் வாழ்க்கைத் தரத்தை உயர்த்திடும் நோக்கிலும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதாக கூறினார். வேளாண் துறையை இயந்திரமாக்கும் திட்டத்திற்கு 215 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுவதாக அவர் அறிவித்தார். 63,000 மலைவாழ் பழங்குடியினருக்கான முன்னேற்றத் திட்டம் 22 கோடி ரூபாய் மதிப்பில் செயல்படுத்தப்படும். மண்ணுயிர் காத்து மன்னுயிர் காப்போம் திட்டத்திற்கு 142 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும், சொட்டு நீர் பாசன திட்டத்திற்கு 1168 கோடி ரூபாயும், முந்திரி வாரியம் அமைக்க 10 கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வேளாண் விளைபொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் அறிவித்தார். உழவர் சந்தைகளில் உள்ள பசுமை காய்கறிகளை நுகர்வோர் ஆன்லைனில் பெற்றுக் கொள்வதற்கு வசதி செய்து தரப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு 841 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பயிர் காப்பீட்டுத் திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் அறிவித்தார். நடப்பாண்டு கரும்பு அரவை பருவத்தில் விவசாயிகளுக்கு டன் ஒன்றுக்கு 349 கோடி ரூபாய் கூடுதல் சிறப்பு ஊக்கத்தொகை வழங்க 297 கோடி ரூபாய் அனுமதிக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். நவீன தொழில்நுட்பங்கள் மற்றும் வேளாண் ஆலோசனைகளை வழங்குவதற்காக 1000 உழவர் நல சேவை மையங்கள் மாநிலம் முழுவதும் அமைக்கப்படும் என்றும் அமைச்சர் அறிவித்தார். காவிரி, வெண்ணாறு, வெள்ளாறு வடிநிலப் பகுதிகளிலும் கல்லணை பகுதிகளிலும் தூர்வாரும் பணிகளுக்கு வேளாண் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சிறுதானிய இயக்கம் 52 கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
தமிழ்நாடு சிறுதானிய இயக்கமானது தமிழக அரசால் 2023-24ஆம் ஆண்டு முதல் 2027-28ஆம் ஆண்டு வரை தான் 5 ஆண்டு திட்டமாக அறிவிக்கப்பட்டு வேளாண்மை சார்ந்த அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. உழவர் குழுக்கள் அமைத்தல், பயிர் சாகுபடி தொகுப்பு மானியம் வழங்குதல், வேளாண் இயந்திர வாடகை மையங்கள் அமைத்தல் போன்ற திட்டக்குழுக்களோடு ரூபாய் 52 கோடியே 44 லட்சம் நிதி ஒதுக்கீட்டில் 2025-26ஆம் ஆண்டிலும் இத்திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும். இயற்கை வேளாண்மையை பரவலாக்கம் செய்திடும் விதமாக பல்வேறு செயல்பாடுகள் தமிழ்நாட்டில் 37 மாவட்டங்களில் மொத்தம் ரூபாய் 12 கோடி நிதி ஒதுக்கீட்டில் மேற்கொள்ளப்படும். இயற்கை வேளாண்மையில் ஈடுபடும் உழவர்களை ஒருங்கிணைந்து குழுக்கள் அமைத்து 7500 உழவர்கள் பயனடையும் வகையில் இயற்கை வேளாண்மைக்கென தேசிய இயக்கம் 2 ஆண்டு திட்டமாக செயல்படுத்தப்படும்.
ஒருங்கிணைந்த தென்னை வளர்ச்சித் திட்டத்திற்கு 35 கோடி ரூபாயும், வேளாண் இயந்திர வாடகை மையங்கள் அமைக்க 10 கோடி ரூபாயும் அனுமதிக்கப்படுவதாக திரு எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம் தமது பட்ஜெட் உரையில் அறிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
தமிழக வேளாண்மை நிதிநிலை அறிக்கை குறித்து அரசியல் தலைவர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி பழனிசாமி, விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் எந்தவொரு புதிய திட்டமும் இதில் இல்லை என்று கூறியுள்ளார். நீர்வளம், கால்நடை பராமரிப்பு, மீன்வளம், பால்வளம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கான திட்டங்களை ஒட்டுமொத்தமாக சேர்த்து அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கான எந்தவொரு முக்கிய அம்சமும் வேளாண் நிதிநிலை அறிக்கையில் இடம்பெறவில்லை என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். பிஜேபி உறுப்பினர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் மத்திய அரசு செயல்படுத்தி வரும் 70% திட்டங்கள் மாநில அரசின் வேளாண் பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ளதாக கூறியுள்ளார். வேளாண் துறைக்கு போதிய நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்றும் விவசாயிகள் நலனுக்காக மேலும் பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்தார். பருவநிலை மாற்றம், நீர் ஆதாரங்களை மேம்படுத்துதல், நவீன தொழில்நுட்பத்தை விவசாயத்தில் கொண்டு வந்து உற்பத்தியை அதிகரித்தல் ஆகியவற்றுக்கு மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் கூறினார். தமிழக வேளாண் பட்ஜெட் விவசாயிகளுக்கு மனநிறைவை அளிக்கும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு முத்தரசன் கூறியுள்ளார். ஓரிரு திட்டங்களைத் தவிர விவசாயிகளுக்கு பயனளிக்கும் வகையில் எந்தவொரு அறிவிப்பும் வெளியாகவில்லை என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச. ராமதாசு கூறியுள்ளார். அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கு மாநில அரசு செயல் வடிவம் தர வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு குடியரசு தினத்தன்று வழங்கப்படவுள்ள பத்ம விருதுகளுக்கான பரிந்துரைகள் இன்று முதல் பெறப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. ராஷ்ட்ரிய புரஸ்கார் இணையதளத்தில் இம்மாதம் 31ஆம் தேதி வரை இதற்கான பரிந்துரைகளை ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம். நாட்டின் சிறந்த குடிமக்களுக்கான பத்ம விபூஷன், பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதுகளை பெறுவதற்கு கலை, இலக்கியம், கல்வி, மருத்துவம், சமூகப்பணி, அறிவியல், பொறியியல், குடிமைப்பணி, வர்த்தகம், தொழில் உள்ளிட்ட துறைகளில் வழங்கப்படவுள்ளது. அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர் தவிர மற்றவர்களுக்கான பரிந்துரைகள் பெற்றுக் கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஷ்ட்ரிய புரஸ்கார் இணையதளத்தை தவிர வேறு எந்த தளத்திலும் பரிந்துரைகளோ விண்ணப்பங்களோ ஏற்றுக் கொள்ளப்பட மாட்டாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்டச் செய்திகள். தூத்துக்குடி மாவட்டம் கீழத்தட்டாப்பாறை கிராமத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் 77 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திரு இளம்பகவத் வழங்கினார். மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகத்தின் சார்பில் இயங்கும் தஞ்சாவூர் தென்னக பண்பாட்டு மையம் சார்பில் ராமாயணத்தை மக்களிடையே கொண்டு செல்லும் வகையில் ராமாயண பாராயணம் தொடக்க விழா வரும் 18ஆம் தேதி திருச்சி ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் என்று அந்த மையம் தெரிவித்துள்ளது. நாமக்கல் மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவன வளாகத்தில் மியாவாக்கி காடு உருவாக்கும் நிகழ்ச்சியில் தன்னார்வ அமைப்புகளின் சார்பில் 500 மரக்கன்றுகள் இன்று நடப்பட்டன. அரியலூர் மாவட்டம் மேலமைக்கேல்பட்டி கிராமத்தில் இன்று நடைபெற்ற ஜல்லிக்கட்டுப் போட்டியில் 600 காளைகளும் 300 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோவில் ஆழித்தேரோட்ட திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடைக்கானலில் வரும் சீசனையொட்டி சுற்றுலாப் பயணிகளுக்கு அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பாக அனைத்துத்துறை அதிகாரிகளுடன் ஆட்சியர் திரு சரவணன் இன்று ஆய்வு மேற்கொண்டார். விளையாட்டுச் செய்திகள். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் தில்லி அணி இன்று மும்பை அணியை எதிர்கொள்கிறது. மும்பையில் இப்போட்டி இரவு மணி 8க்கு தொடங்குகிறது.
சண்டிகர் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆர்யன் லக்ஷ்மணன், இத்தாலியின் பிலிப்பெட்டோ இணை பட்டம் வென்றது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை 2-6, 6-4, 11-9 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் பிரஜ்வால் தேவ், நிதின் சின்ஹா இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். திருவள்ளூர் மாவட்டத்தில் இரண்டு இடங்களில் 1112 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மின்னணு தொழிற்சாலைகள் தொடங்கப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு குடியரசு தினத்தன்று வழங்கப்படவுள்ள பத்ம விருதுகளுக்கான பரிந்துரைகள் இன்று முதல் ஆன்லைனில் பெறப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சித் திட்டம் 269 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும் என்று மாநில அமைச்சர் திரு MRK Panneerselvam கூறியுள்ளார். விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் எந்தவொரு புதிய திட்டமும் வேளாண் பட்ஜெட்டில் இல்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் தில்லி அணி இன்று மும்பை அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.